இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வில்லியனூர் பகுதியில் கஞ்சா விற்பனை, 3 பேர் கைது, 40,000 மதிப்பிலான கஞ்சா பறிமுதல். புதுச்சேரியில் விஜய்யின் ரோட் ஷோவிற்கு அனுமதி வழங்கக்கூடாது, ஆளுநரிடம் சமூக ஆர்வலர் மனு. நவராத்திரி விழா, தாண்டியா ஆட்டமாடி மகிழ்ந்த வடநாட்டினர். காவிரி டெல்டா பகுதியில் ஹைட்ரோ கார்பன் எடுத்து அனுமதி அளித்துள்ள மத்திய அரசை கண்டித்து இதனை திரும்ப பெற வலியுறுத்தியும் தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பில் காரைக்கால் ONGC நிறுவன வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகத்தின் காவேரி டெல்டாவின் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட 7 மாவட்டங்களை கடந்த அதிமுக ஆட்சியில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதியில் ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் உள்ளிட்ட திட்டங்கள் அனுமதிக்கக்கூடாது என அதில் தெரிவிக்கப்பட்டு இந்த தீர்மானம் தமிழக சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் தற்போது டெல்டா மாவட்ட பகுதிகளில் உள்ள 3 இடங்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதியில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்த முயற்சிக்கும் மத்திய அரசை கண்டித்தும் அறிவிக்கப்பட்ட ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் தமிழ்நாடு விவசாயிகள் சார்பில் 7 மாவட்ட விவசாயிகள் காரைக்காலில் உள்ள ONGC நிறுவன வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அரசு சட்டசபையில் நிறைவேற்றிய தீர்மானத்தை மத்திய அரசு அங்கீகரித்து சட்டப்பூர்வமான ஆணையை வெளியிட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
வஞ்சிக்காதே, காவிரி டெல்டா விவசாயிகளை, காவிரி டெல்டா விவசாயிகளை ஒன்றிய அரசு, மோடி அரசு, வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே.
அனைத்து தொழிற்சங்க தொழிலாளர்கள் திருபுவனையில் முற்றுகை போராட்டம். புதுச்சேரி திருபுவனை ஸ்பின்கோ நூற்பாலையின் அனைத்து சங்க தொழிலாளர்கள் நேற்று ஸ்பின்கோ வளாகத்தில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகம் முன்பு கோரிக்கைகளை வலியுறுத்தி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், தொடர்ந்து பணியில் உள்ள அனைத்து தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், 58 வயது பூர்த்தியடைந்த தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு பென்ஷன் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு உடனடியாக பணிக்கொடை வழங்க வேண்டும், ஸ்பின்கோ நில மோசடிக்கு துணை போன அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆலையின் நூல் விற்பனையில் முறைகேடு, ஆலையில் பொது சொத்தை விற்ற பணம் கையால் ஆலையில் நடந்துள்ள திருட்டுக்கு துணை போன மேலாண் இயக்குநர் சவுந்தரராஜன், ஊழியர் வடிவேல் முருகன், அதிகாரி பன்னீர்செல்வம் ஆகியோர் மீது தொழிற்சங்கங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையில் அளித்துள்ள புகார் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஸ்பின்கோ ஆலை வளாகத்தில் செயல்படும் வட்டார போக்குவரத்து அலுவலகம் முன்பு நேற்று அனைத்து தொழிற்சங்கத்தினர் சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு அனைத்து தொழிற்சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சிவசங்கரன் தலைமை தாங்கிறார். INTUC சங்க நிர்வாகி எல்லப்பன், மஞ்சினி, ஸ்பின்கோ தொழிலாளர் சங்கம் Murugan, Sankaran, PMPDS Sivaprakasam, Tamilselvam, LPF Ramesh, INTUC Desingu, Visuvasu, LLF Natarajan, ATU Ravichandran, Kamalakannan, Rajaram மற்றும் நிர்வாகிகள், தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காலை 10 மணிக்கு தொடங்கிய போராட்டம் பகல் 12 மணிக்கு நிறைவடைந்தது. புதுச்சேரி பல்கலைக்கழக காரைக்கால் கிளையில் மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பல்கலைக்கழகத்தை முற்றுகையிட்டு காரைக்கால் மக்கள் போராட்டக் குழுவினர் ஆர்ப்பாட்டம். புதுச்சேரி பல்கலைக்கழக காரைக்கால் கிளையில் தற்போது சென்ட்ரல் ஹெட்டாக இருக்கும் ஒருவர் ஒரு மாணவியிடம் இன்டர்னல் மார்க் வழங்குவதாக கூறி அவருடைய நிர்வாண படத்தை அனுப்பும்படி அடிக்கடி பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்ததாகவும், அப்படி அனுப்பவில்லை என்றால் இன்டர்னல் மார்க் வழங்காமல் ஃபெயிலாக்கி விடுவேன் என்று பயமுறுத்தி அந்த பெண்ணை மிரட்டி தகாத முறையில் நடக்க முயற்சித்ததாகவும், தனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருப்பதாகவும், இதை வீட்டில் சொன்னால் படிப்பை நிறுத்தி விடுவார்கள், நான் படிக்க வேண்டும், இதனை நான் எங்கு வேண்டுமானாலும் சொல்லுகின்றேன் என்று ஒரு மாணவி குரல் பதிவு செய்து இன்னொரு பெண்ணிடம் அதற்கான தீர்வு கேட்டு வெளியான ஆடியோ சமூக வலைதளங்களில் பொது வெளியில் கடந்த 2-3 தினங்களாக பரவி காரைக்காலில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் காரைக்கால் கிளை சென்ட்ரல் ஹெட்டாக மாதவியா மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், ஓய்வு பெற்ற நீதிபதி மற்றும் IAS அதிகாரிகள் கொண்ட குழுவை வைத்து விசாரணை நடத்த வலியுறுத்தி காரைக்கால் மக்கள் போராட்டக் குழுவினர் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் காரைக்கால் கிளை வாயிலில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்தும் துணைவேந்தர், துணைநிலை ஆளுநரை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முற்றுகை போராட்டம் காரணமாக ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கரூரில் நடைபெற்ற பலி சம்பவம் எதிரொலியாக புதுச்சேரியில் வரும் 11ஆம் தேதி அன்று நடிகர் விஜய் நடத்த உள்ள ரோட் ஷோவிற்கு அனுமதி வழங்கக்கூடாது என துணைநிலை ஆளுநரிடம் சமூக ஆர்வலர் மனு அளித்துள்ளார். புதுச்சேரியில் வரும் 11ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடிகர் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த மாநில நிர்வாகிகள் முதலமைச்சர் மற்றும் காவல்துறையிடம் அனுமதி வழங்க மனு அளித்திருந்தனர்.
இதனிடையே நேற்று முன்தினம் கரூரில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 நபர்கள் உயிரிழந்த நிலையில் புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடிகர் விஜய் நடத்த உள்ள ரோட் ஷோவிற்கு அனுமதி அளிக்கக்கூடாது என வலியுறுத்தி சமூக ஆர்வலர் அசோக் ராஜா என்பவர் துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு அளித்துள்ளார். மேலும் வார இறுதி நாள் என்பதால் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இருப்பார்கள் என்பதாலும் குறுகிய சந்திப்பில் பிரச்சாரம் செய்ய அரசு அனுமதி அளிக்காமல் ஹெலிபேட் மைதானம் அல்லது துறைமுக வளாகத்தில் விஜய்க்கு அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். நவராத்திரி விழாவை முன்னிட்டு புதுவையில் வட மாநில ஆண்கள் பெண்கள் வண்ணமயமான உடை அணிந்து தாண்டியா நடனம் ஆடியது காண்பவரை வெகுவாக கவர்ந்தது. நவராத்திரியை முன்னிட்டு நாடு முழுவதும் வட மாநிலத்தவர்கள் அவர்கள் வசிக்கும் பகுதியில் துர்கா பூஜை நடத்தி தாண்டியா நடனமாடி துர்கா தேவியை வழிபாடு செய்வது வழக்கம். அந்த வகையில் புதுவையில் வசிக்கும் ராஜஸ்தான், குஜராத் உள்ளிட்ட வட மாநிலங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து தனியார் மண்டபத்தில் துர்கா பூஜை நடத்தினர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் ஜான்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பூஜை செய்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் மற்றும் முதியவர்கள் வண்ணமயமான பாரம்பரிய உடைகளை அணிந்து அலங்கரிக்கப்பட்ட வண்ணமயான மரக்குச்சிகளை கையில் ஏந்தி வட்டத்தில் சுழன்று தாளத்துடன் தாண்டியா நடனம் ஆடியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. அதனைத் தொடர்ந்து சிறப்பாக நடனமாடியவர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பரிசுகள் வழங்கி பாராட்டினார். வில்லியனூர் சாமியார் தோப்பு பகுதியில் கஞ்சா விற்பனை செய்த 3 பேரை வில்லியனூர் போலீசார் மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டு அவர்களிடமிருந்த கஞ்சா மற்றும் செல்போனை பறிமுதல் செய்து குற்றவாளியை சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலையத்திற்குட்பட்ட சாமியார் தோப்பு பகுதியில் சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்வதாக ரகசிய தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் விரைந்து சென்ற வில்லியனூர் போலீசார் கஞ்சா விற்பனை செய்த 3 பேரை பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த மூர்த்தியின் மகன் விண்ணரசன் என்கிற தினேஷ் என்பதும் அவருடன் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மற்ற 2 பேரும் சிறுவர்கள் என்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் உத்தரவின் பேரில் வட்ட ஆய்வாளர் கலைச்செல்வன் மேற்பார்வையில் வில்லியனூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திருமுருகன் தலைமையிலான போலீசார் மேலும் விசாரணை மேற்கொண்டதில் அவர்களிடமிருந்து சுமார் 40,000 மதிப்பிலான 500 கிராம் கஞ்சா மற்றும் ஒரு செல்போன் ஆகியவற்றை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டதில் விண்ணரசன் என்கிற தினேஷ் மீது 2 கஞ்சா வழக்குகள் மற்றும் வழிப்பறி வழக்கு நிலுவையில் உள்ளதாகவும் கஞ்சா விற்பனை செய்வதற்கு உறுதுணையாக இருந்தவர் ஏற்கனவே சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தாடி ஐயனார் என்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து கஞ்சா குற்றவாளி மீது வழக்கு பதிவு செய்து மேஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 2 சிறார்களை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் இளங்கலை பட்ட படிப்புகளுக்கான முதலாம் ஆண்டு தொடக்க விழா நடைபெற்றது. புதுவை மூலக்குளம் பிச்சவீரன்பேட் பகுதியில் இயங்கி வரும் கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் இளநிலை மற்றும் முதுநிலை பட்ட படிப்புகளுக்கான முதலாம் ஆண்டு தொடக்க விழாவானது மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. கல்லூரியின் மேலாண் இயக்குநர் முனைவர் SRM பால் வழிகாட்டுதலின்படி கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவகுமார் மற்றும் கல்லூரியின் இயக்குநர் குமரவேல் விழாவினை தொடங்கி வைத்தார். கல்லூரியின் தலைமை செயல் அதிகாரி சுப்பிரமணியம் உடனிருந்து விழாவினை சிறப்பித்தார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவகுமார் பேராசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களை வரவேற்று பேசினார். அப்பொழுது தனது உரையின் சிறப்பம்சமாக நாட்டின் வளர்ச்சிக்கு பொறியியல் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த மாணவர்களின் பங்களிப்பு குறித்து விளக்கி பேசினார். இவ்விழாவில் தலைமை விருந்தினராக பேராசிரியர் மற்றும் புதுவை பல்கலைக்கழகத்தின் UGC MMITCயின் இயக்குநருமாகிய முனைவர் அருள் கலந்து கொண்டு உரையாற்றுகையில், அறிவியல் பாடத்தை நாம் அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு படுத்தி படிப்பதன் மூலம் எளிமையான புரிதலை பெற முடியும் என்று வலியுறுத்தினார். மேலும் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கல்லூரியின் முன்னாள் மாணவர்களாகிய Bosch and Siemens private limited Chennai நிறுவனத்தின் மேலாளர் செந்தமிழ் செல்வன், TCS Chennai நிறுவனத்தின் மனிதவள மேம்பாட்டு அதிகாரி செல்வி உமா மகேஸ்வரி பொறியியல் துறையில் மாணவர்கள் வேலைவாய்ப்புகளை பெறுவதற்கான வழிமுறைகளை தங்களது அனுபவங்கள் வாயிலாக எடுத்துரைத்தனர். விழாவின் தொடர்ச்சியாக பொருளாதார ரீதியாகவும் நலிவடைந்து கல்வி பயின்று வரும் மாணவர்களுக்கு கல்லூரியில் தொடர்ந்து இயங்கி வரும் உதவும் துளிகள் அமைப்பின் மூலமாக கல்வி உதவிக்கான காசோலைகளும் வழங்கப்பட்டன. மேலும் பொறியியல் படிப்பு மட்டுமல்லாது கலாச்சார மேம்பாடு தொடர்பாகவும் கணிதம், மொழி மற்றும் குறியீட்டு முறை தொடர்பான துறைகளில் மாணவர்கள் தங்களின் தனித்திறமைகளை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை அன்னதானம் மற்றும் புடவை வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை நிறுவனர் ஆதித்ய வர்மாவின் பிறந்தநாளை முன்னிட்டு அறக்கட்டளையின் சார்பில் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் மற்றும் புடவைகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. அறக்கட்டளையின் நிறுவனரும் சமூக சேவையாளருமான பத்மாவதி மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆதித்யா வர்மாவின் திருக்கரங்களால் பயனாளிகளுக்கு உதவிகள் வழங்கப்பட்டன. அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை தொடர்ந்து சமூக நலப்பணிகளை மேற்கொண்டு வருகிறது. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வது, கல்வி மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்குவது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற பல்வேறு பணிகளில் அறக்கட்டளை ஈடுபட்டுள்ளது. அந்த வகையில் ஆதித்யா வர்மாவின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற இந்த அன்னதானம் மற்றும் புடவை வழங்கும் விழா அறக்கட்டளையின் சமூக பணியில் ஒரு மைல்கல்லாக இந்த அமைந்தது. விழாவில் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். அவர்களுக்கு அருஞ்சுவை உணவு பரிமாறப்பட்டது. மேலும் பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டன. ஆதித்யா வர்மாவின் திருக்கரங்களால் உதவிகள் வழங்கப்பட்டதால் பயனாளிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். அறக்கட்டளையின் நிறுவனர் பத்மாவதி மணிகண்டன் கூறுகையில், ஆதித்யா வர்மாவின் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த அன்னதானம் மற்றும் புடவை வழங்கும் விழாவை நடத்துவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யும், கல்வி மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்குவதோடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலும் கவனம் செலுத்துவோம் என்றார். இந்த விழாவில் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அவர்கள் பயனாளிகளுக்கு உணவு பரிமாறுவதிலும் புடவைகளை வழங்குவதிலும் உதவி செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அறக்கட்டளை நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை தொடர்ந்து சமூக நலப்பணிகளை மேற்கொண்டு வருவதற்கும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்கும் பொதுமக்கள் தங்கள் ஆதரவை வழங்க வேண்டும் என்று அறக்கட்டளை சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை ஆதித்யா வர்மாவின் பிறந்த நாளை முன்னிட்டு நடத்திய இந்த அன்னதானம் மற்றும் புடவை வழங்கும் விழா சமூகத்தில் ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அறக்கட்டளையின் இந்த முயற்சிக்கு பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து அறக்கட்டளை சமூக நலப்பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்வின் மூலம் கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை சமூகத்தில் ஒரு நம்பிக்கை ஒளியாக திகழும். மேலும் அறக்கட்டளையின் பணிகள் மேலும் சிறக்க வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட பயனாளிகள், அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் விழாவிற்கு ஆதரவு அளித்த அனைவருக்கும் அறக்கட்டளை சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை தொடர்ந்து சமூக நலப்பணிகளை மேற்கொண்டு ஏழை எளிய மக்களின் வாழ்வு ஒளியேற்ற வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம். கூடப்பாக்கம் கிராமத்தில் மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டி பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே உள்ள கூட்டப்பாக்கம் கிராமத்தில் மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளைச் சேர்ந்த 42 அணிகள் பங்கேற்று விளையாடியது. 2 நாட்கள் நடைபெற்ற இப்போட்டிகள் அனைத்தும் நாக் அவுட் முறையில் நடைபெற்றது. இப்போட்டிகளுக்கான இறுதிப் போட்டி நேற்று நடைபெற்றது. இதில் பிள்ளையார்குப்பம், கோனேரிக்குப்பம் ஆகிய அணிகள் மோதின. இறுதியாக பிள்ளையார்குப்பம் அணி வெற்றி பெற்று முதல் பரிசும், கோனேரிக்குப்பம் அணி இரண்டாம் பரிசும் வென்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார், துணைவியார் அண்ணா பிரபாவதி முதல் பரிசையும், ஊசுடு தொகுதி முன்னாள் பாஜக தலைவர் ஐயனார் இரண்டாம் பரிசையும், அருள் மூன்றாம் பரிசுகள் என வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பையும் ரொக்கப்பரிசும் வழங்கினர். மேலும் ஆட்ட நாயகன் மற்றும் தொடர் நாயகன் விருதும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விளையாட்டு வீரர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பாஜக நிர்வாகிகள், தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், பாஜக தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, பொதுச் செயலாளர் சிவசங்கர், கிளை தலைவர் முரளி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை இளைஞரணி தலைவர் உலகநாதன் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார்.
சேலியமேடு ஸ்ரீ சிவனாண்ட தில்லை காளியம்மன் கோவில் நவராத்திரி விழா திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். சேலியமேடு கிராமத்தில் ஸ்ரீ சிவனாண்ட தில்லை காளியம்மன் கோவில் நவராத்திரி வழிபாட்டில் 8ஆம் நாளில் சமயபுரம் மாரியம்மன் அலங்காரத்தில் அம்மன் அருள் பாலித்தார். பாகூர் அடுத்த சேலியமேடு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சிவனாண்ட தில்லை காளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் நவராத்திரி விழா கடந்த 21ஆம் தேதி துவங்கியது. கொலு வைக்கப்பட்டு தினமும் நடைபெற்று வரும் நவராத்திரி வழிபாட்டில் அம்மன் பல்வேறு அலங்காரங்களில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். 8ஆம் நாளான நேற்று சமயபுரம் மாரியம்மன் அலங்காரத்தில் அம்மன் அருள் பாலித்தார். இதில் சேலியமேடு மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களை சேர்ந்த பெண்கள் திரளான பங்கேற்று அம்மனுக்கு உரித்தான பக்தி பாடல்களை பாடி வழிபட்டனர். குங்குமத்தால் அர்ச்சனை செய்யப்பட்டு இரவு 8 மணிக்கு அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் மஞ்சள், குங்குமம், தாலி, சரடு, வளையல் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் தாம்பூலமாக வழங்கப்பட்டது. முக்கிய நிகழ்வான விஜயதசமி வழிபாடு வரும் 2ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகி அர்ச்சகர் ஜீவா சுவாமிகள் மற்றும் கிராம மக்கள் செய்து வருகின்றனர். கலித்தீர்த்தார்குப்பம் பெருந்தலைவர் காமராஜர் கலைக்கல்லூரி உலக சுற்றுலா தினம் கொண்டாட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கலித்தீர்த்தால்குப்பம் பெருந்தலைவர் காமராஜர் கலைக்கல்லூரியில் உலக சுற்றுலா தினம் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் கனகவேல் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக ஜெகதீஷ் ராமசாமி கலந்து கொண்டனர். விழாவில் சுற்றுலாத்துறை தலைவர் முனைவர் சாபு தங்கப்பன், முனைவர் கதிர்வேல், முனைவர் பெருமாள் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். விழாவில் முனைவர் கார்த்திக் வரவேற்று பேசினார். பேராசிரியர் வைகை நன்றி உரை வழங்கினார். இவ்விழாவில் சர்வதேச பளு தூக்கும் வீரர் சுற்றுலாத்துறை மாணவன் விஷால் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இறுதியாக மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் இதர துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் திரளான மாணவர்கள் பங்கேற்றனர். puducherry உருளையன்பேட்டை மோடி மக்கள் சேவை மைய நிறுவனர் பிரபுதாஸ் தலைமையில் பாரதிய ஜனதா சார்பில் தொகுதியில் மாபெரும் இரத்த தான முகாம். puducherry மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மோடி மக்கள் சேவை மையம் சார்பில் பிரபுதாஸ் தலைமையில் உருளையன்பேட்டை தொகுதியில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்டோர் குருதி கொடை கொடுத்தனர். நிகழ்ச்சி காலை 9 மணி முதல் மாலை 2 மணி வரை நடைபெற்றது. மேலும் நிகழ்வில் பன்னீர்செல்வம், உருளையன்பேட்டை பொறுப்பாளர் ஆர் மூர்த்தி, மாநிலம் ஆன்மீக மற்றும் ஆலய அமைப்பாளர் சாய் சுதாகர், மாநில மகளிர் அணி செயலாளர் Geetha T Rajan, ex councillor S Vaidyanathan, மாநில பொதுக்குழு உறுப்பினர் வாணிதாசன் மற்றும் உடன் தொகுதி பாஜக முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் குண்டும் குழியுமாக உள்ள அரசு பொது மருத்துவமனை சாலையை சீரமைக்க கோரி பொதுமக்களிடம் பிச்சை எடுக்கும் நூதன ஆர்ப்பாட்டத்தில் சமூக ஆர்வலர் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் புதுச்சேரி மட்டுமின்றி அருகில் உள்ள தமிழக பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஏராளமானோர் நாள்தோறும் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். மேலும் அரசு மருத்துவமனை பின்புறம் நுழைவாயிலில் உள்ள அவசர சிகிச்சை பிரிவின் சாலை பழுதடைந்து குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் மற்றும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் பழுதடைந்த சாலையை சீரமைக்க நிதி திரட்டும் வகையில் சமூக ஆர்வலர்கள் அரசு மருத்துவமனை சாலையில் உள்ள கடைகள் மற்றும் பொதுமக்களிடம் பிச்சை எடுத்து அந்த நிதியை அரசுக்கு அளிக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். விஜய் பிரச்சாரங்களில் அதிகப்படியான கூட்டம் வருகிறது என தெரிந்தும் முறையான பாதுகாப்பு அளிக்காததே கரூர் உயிரிழப்புகளுக்கு காரணம் என சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். மேலும் அரசாங்கத்தின் தவறே இதற்கு காரணமாக உள்ளதாக கூறிய அவர், இவ்விவகாரத்தை சிபிஐ விசாரித்தால்தான் உண்மைகள் வெளிவரும் எனவும் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் பகுதியில் ஜேசிஎம் மக்கள் மன்றங்கள் இன்று திறக்கப்பட்டது. காரைக்கால் வடக்கு மற்றும் தெற்கு தொகுதிகளில் 2 ஜேசிஎம் மக்கள் மன்றத்தை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தார். தொடர்ந்து 2000க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட ஏராளமான மக்கள் மன்ற நிர்வாகிகள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டின், கரூரில் நடைபெற்ற துயரமான சம்பவத்திற்கு தான் மிகவும் வருத்தப்படுவதாகவும், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்காமல் இருக்க அரசுதான் உரிய நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும், அரசாங்கத்தின் தவறே இதற்கு காரணமாகத்தான் பார்ப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பெங்களூரில் நடைபெற்ற RCB அணியின் IPL கொண்டாட்டத்தின் போது 2.5 லட்சத்துக்கு மேல் மக்கள் வந்திருந்தார்கள். அதுபோன்று ஒரு கூட்டத்தை சமாளிக்க முடியாமல் கிட்டத்தட்ட 11 பேர் உயிரிழந்தார்கள். இங்கே 27,000 பேர் வந்ததற்கு இவ்வளவு பேரை உயிரிழப்பு என்பது ஒரு மன்னிக்கக்கூடிய விஷயம் அல்ல. கரூரில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் காவல்துறை தடியடி நடத்தியதாகவும் சொல்கிறார்கள். மக்கள் உயிர் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். மக்களுடைய நலன் மற்றும் உயிரை காப்பதற்கே பொது சேவைக்கு வருகிறோம். ஆனால் அரசியல் நோக்கத்திற்காக இது போன்ற தவறான விஷயங்களை செய்யக்கூடாது. அதனைத்தான் முழுமையாக கண்டிப்பதாகவும் தமிழக அரசு இதுபோன்ற விஷயங்களில் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். ஒரு விஷயம் நடந்து முடிந்த பிறகு அதனை ஆராய்வதை விட நடப்பதற்கு முன் அதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், விஜய் வாரந்தோறும் மக்களை சந்தித்து வருகிறார். அவருக்கு அதிகப்படியான கூட்டம் வருகிறது என காவல்துறைக்கு தெரிகிறது. தெரிந்த பிறகு அவருடைய பணி மக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதுதான். ஆனால் அதனை அவர்கள் செய்ய தவறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டிய அவர், இவ்விவகாரத்தை சிபிஐ விசாரித்தால்தான் உண்மைகள் வெளிவரும் எனவும் கூறினார். இந்த உயிரிழப்புகள் என்பது யாரும் எதிர்பாராத ஒரு விஷயம் என்றாலும் இதில் உள்ள உண்மைத்தன்மைகளை ஊடகங்கள் தான் வெளிக்கொண்டு வர வேண்டும். பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறை மற்றும் அரசினுடைய கடமை. தமிழகத்தில் திமுக ஒரு கூட்டங்களை நடத்தும் போது முறையாக திட்டமிடலோடு நடத்துகிறார்கள். ஆனால் புதிதாக ஒருவர் அரசியலுக்கு வந்தால் அவர்களை தடுத்து நிறுத்த எல்லா வேலையும் செய்கிறார்கள் என குற்றம் சாட்டினார்.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட கொத்தபுரி நத்தம் கிராமத்தில் பொதுப்பணித்துறையின் சார்பில் ரூபாய் 37.3 லட்சம் செலவில் புதிதாக அங்கன்வாடி மையம் கட்டுவதற்கான கட்டுமான பணியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொத்தபுரி நத்தம் கிராமத்தில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்டத்தின் சார்பில் புதிய அங்கன்வாடி மைய கட்டிட கட்டுமான பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இதில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை கட்டடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் எஸ். வைத்தியநாதன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர்கள் தேவேந்திரன், கிருபாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் ஒப்பந்ததாரர் எஸ். யாழினி மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், திருபுவனை தொகுதி தேசிய மக்கள் மன்ற நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வில்லியனூர் பகுதியில் கஞ்சா விற்பனை, 3 பேர் கைது, 40,000 மதிப்பிலான கஞ்சா பறிமுதல். புதுச்சேரியில் விஜய்யின் ரோட் ஷோவிற்கு அனுமதி வழங்கக்கூடாது, ஆளுநரிடம் சமூக ஆர்வலர் மனு. நவராத்திரி விழா, தாண்டியா ஆட்டமாடி மகிழ்ந்த வடநாட்டினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.